கரெக்டான டைமில் Robert Master கிட்ட இருந்து என்னை காப்பாற்றிட்டீங்க கமல் சார் அப்படின்னு சொல்லி ரச்சிதா வந்து சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிக் பாஸ் சிக்ஸில் வீக்கெண்ட் எபிசோட் அப்படிங்கிறதுனால கமல் சார் வந்து வந்திருப்பார். அந்த வாரத்தில் பிக் பாஸ் வீட்டில் என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன சண்டைகள் நடந்துச்சு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அவர் வந்து விவாதிப்பார். சில போட்டியாளர்களுக்கு வந்து அட்வைஸ்லாம் பண்ணுவார். அதே நேரம் ஒரு சின்னதாக ஒரு டாஸ்க்கும் வைப்பார். இன்றைக்கும் அதே தாங்க, ஒரு செலிப்ரிட்டியை உட்கார வச்சு பத்திரிகையாளராக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட என்ன கேள்வி கேட்பீங்க, அதை வந்து நீங்கள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாரு. ஒவ்வொரு போட்டியாளருமே மொத்த போட்டியாளர்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல சிவின் வந்து ஆயிஷா கிட்ட, நீங்கள் வந்த புதுசில் நல்லா ஆக்டிவாக இருந்தீங்க, ஆனால் இப்போ அந்த கான்ஃபிடென்ட் வந்து உங்ககிட்ட இல்லாத மாதிரி இருக்கே, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஆயிஷா வந்து, இப்போ என்னால் அப்படி இருக்கவே முடியலை, நான் இந்த கேமில் தோத்துட்டேன்னு தான் நினைக்கிறேன், நான் நானாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லிடுறாங்க. அடுத்து Robert Master வந்து ரச்சிதாவை பார்த்து, ராபர்ட் மாஸ்டரை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவர் உங்ககிட்ட ஏதோ ஒன்று சொல்ல வராரு, அது உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஷின் வந்து கேட்குறாரு. இதுக்கு ரச்சிதா வந்து, இப்படி மாட்டிக்கிட்டோமே, இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது, வேணான்னு சொல்ல முடியாது, வேணும்னு சொல்ல முடியாது, நம்மளை மாட்டி விட பார்க்குறாரே அப்படின்னு சொல்லி என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் அப்படியே யோசித்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த டைமில் கமல் சார் வந்து தன்னோட கையில் இருக்கக்கூடிய பஸ்ஸரை வந்து அழுத்திடுறாரு. ராபர்ட் மாஸ்டரால் அடுத்த கொஷின் வந்து கேட்கவும் முடியாது, அதுக்கான ஆன்சரை வந்து வாங்கவும் முடியாது. அதுக்கு ரச்சிதா வந்து கரெக்டான நேரத்தில் என்னை காப்பாற்றிட்டீங்க கமல் சார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சந்தோஷத்தில் சிரிக்கிறாங்க. இந்த ப்ரொமோ வந்து முடியுது. இந்த பிக் பாஸ் வீட்டில் ரச்சிதா மேலே Robert Master வந்து ஒரு கண்ணாக தான் இருக்கிறாரு. ரச்சிதா மேலே ஒரு தனி அன்பை வந்து காட்டிக்கிட்டு தான் இருக்காரு. பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலையும் இந்த அன்பு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ரச்சிதா கிட்ட Robert Master வந்து சொல்லியிருந்தாரு. இது நிகழ்ச்சிக்காகவா இல்லை உண்மையாகவே நடக்க போகுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.